நீங்க யாருக்கு வேணா சீடரா இருங்க, ஒரே ஒரு விஷயம்தான். நீங்க ஞானம் அடைஞ்சிட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? ஞானம் பேசுங்க, மத்தவங்களுக்கு ஞானத்தை பரப்புங்க, மத்தவங்களுக்கு தீட்சை கொடுங்க. தப்பு ரைட்டு அதெல்லாம் வேணாம், நீங்க போங்க, போயிட்டே இருக்கலாம். நீங்க குருன்னு வெளி உலகத்துக்கு போனாவே உங்களை குரு ஆக்கிடும், கவலைப்படாதீங்க. சும்மா இல்லை இங்க இருக்கிறோம். நீங்க நினைக்கிறீங்க நம்ம மக்கள்னு, அப்படி கிடையாது. இந்த மக்கள் தான் ஒவ்வொரு ஞானியையும் ஞானம் அடைய வைக்கிறது. நம்ம ஒரு பதிவு போடுவோம், கீழே ஒருத்தன் வந்து போடுவான், டேய் அறகுறை என்ன போட்டிருக்க அப்படிங்குவான். கோவம் வரும், விளக்கம் சொல்லுவோம், ஒத்துக்க மாட்டான். திரும்பி விளக்கம் சொல்லுவோம், சண்டை போடுவோம், நூறு பேர்த்துல சண்டை போடுவோம், கருத்து முரண்லயே சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் தோணும், இந்த கருத்து முரண்ல சண்டை போட்டு சண்டை போட்டு நமக்கு அதுக்கு ஒரு பதிவு வரும், அதையும் போடுவோம். அதுல முப்பது பேரு ரசிப்பான், முப்பது பேரு சரியில்லைங்குவான். ரசிக்கிறவனா உங்களுக்கு சீடன் ஆயிடுவான், ரசிக்காதவன் எப்பயும் போலதான் எல்லாத்துக்கிட்டையும் எதிர்த்துக்கிட்டு. ஆனா அதுவும் தேவை. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மதிகெட்ட மக்கள்கிட்ட நாகரிகமான வார்த்தை இருக்கிறவனை மட்டும் வச்சுக்கணும். என் கமெண்ட்டை பாப்பீங்க, இது இது இவ்வளவு டெலிட் பண்றதெல்லாம் வேலை கிடையாது எனக்கு. என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுது, தேவையில்லாத கமெண்ட்டை டெலிட் பண்ணிடுறேன். கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கமெண்டே எடுத்துருவேன்.
எங்கேயாவது போய் துப்பிட்டு கிட. ஏன்னா ஒரு பதிவை படிச்சுட்டு அதை அப்படி உள்வாங்கிக்கிறதுக்குள்ள கீழே ஒருத்தன் கேவலமா போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, அதை இது டிஸ்டர்ப் பண்ணிடும். புரியுதுங்களா? இது ஏற்றுக்கொள்ளாது இல்ல, எதை ஏத்துக்கணும் எதை ஏத்துக்கூடாதுன்னு இருக்கு. நாகரிகமற்ற வார்த்தையை நீங்க ஏத்துக்க கூடாது, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க கூடாது. சில பிள்ளைங்க எல்லாம் பார்ப்பேன் வீடியோ, ஒரு பொம்பளை புள்ள ஏதோ ஒண்ணு போட்டிருக்கோம், இவன் அசிங்க அசிங்கமா திட்டுவான், இது அவனை இன்னும் அசிங்கமா திட்டி ஒரு வீடியோ போடும். அதை இக்னோர் பண்ணிட்டு போகணும். அதை விவாதிக்க விவாதிக்கிற விஷயமே கிடையாது, அதுக்கு பதில் கொடுக்கறதே கிடையாது. பதில் கொடு எப்ப ஒரு கெட்டதுக்கு நம்ம பதில் கொடுக்குறோமோ நம்மளும் கெட்டவங்க. எப்ப நாகரிகமற்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம பதில் சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்மளும் நாகரிகமற்றவங்களாயிரும். பொது வெளியில நான் சொல்றேன், பர்சனலா வந்துட்டு அது உங்க விஷயம், உன் காதாச்சு அவன் வாயாச்சு, புரியுதுங்களா? அங்கெல்லாம் பார்க்க வேணாம், ஆச்சு செஞ்சு விட்டுறலாம், தப்பு கிடையாது. திருப்தி அடையும், அப்பதான் ஆத்மா திருப்தி அடையும். ஏன்னா எவன் எவன் எவனாவது பேசுறத கூட நம்மளால நல்லா புரிஞ்சு இக்னோர் பண்ற முடியும். பற்றுல உள்ளவன் ஏதாவது ஒண்ணு பேசிட்டான்னு வச்சுக்கோங்க, சுருக்குன்னு கோவம் வந்துடும். அங்கெல்லாம் முடியாது, பதில் கொடுத்தே ஆகணும். புருஷன் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டான், அதே வார்த்தை அவனுக்கு, அப்பதான் மூடுவோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி. சரி, அப்ப என்னன்னா உங்களுக்கு பிறவி கர்மம் எது, பிறவி கர்மம் இல்லாததுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பிறவி கர்மம் அப்படின்னாவே நீங்க ஞானம் அடைஞ்சிருக்கணும், பிறவியை பத்தி அறிஞ்சிருக்கணும், கமா போட்டிருக்கணும். அப்பயும் பிறவி கர்மத்தை தொடர்றதும் தொடராததும் உங்க விழிப்புணர்வுல இருக்கு. பிறவி கர்மத்தை கூட உங்க அறிவு, உங்க புத்தி, உங்க அனுபவம் டிசைட் பண்ண போகுது, முடிவு பண்ண போகுது. இதை தொடரலாமா வேண்டாமா? நம்ம ஏன் ஒரு விஷயத்த தொடருவோம்? ப்ராஃபிட் இல்லாம தொடர மாட்டோம். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க, லாஸுக்கு ஆரம்பிப்பாங்க. பா நான் இந்த முதலீடு போறேன், வீணா போயிடணும் அப்படின்னு யாருன்னா போய் முதலீடு போடுவானா? நிறைய வரணும், லாபம் வரணும். புரியுதுங்களா? அப்படிதான் போடுவாங்க இல்லையா? அதே மாதிரி எல்லா கர்மமும் ப்ராஃபிட்டை நோக்கி தான், ப்ராஃபிட்டுக்காக தான் நடக்குது. விழிப்புணர்வு ப்ராஃபிட் கொடுக்குது, விழிப்புணர்வு இன்மை லாஸ் ஆக்குது. லாப நட்ட கணக்கு எங்க வருது? உங்க உங்களுக்கு சொந்தமான விழிப்புணர்வு, உங்களுக்கு சொந்தமான அறியாமை, எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது. யாரோ என்ன ஏமாத்திட்டான், உங்க அறியாமை தேடி வந்து ஏமாத்துறானா? அனுமதிக்கணுமா அனுமதிக்க கூடாதாங்கிறது உங்க கையில இருக்கு. புரியுதுங்களா? போனுக்கு போன் பண்ணி அந்த ஆதார் கார்டு நம்பர் சொல்லுங்கிறான், ஹிந்திலேயே முழு நம்பரையும் சொல்லுங்கிறான், இல்ல ஏடிஎம் கார்டு நம்பர் சொல்லுங்கிறான். நல்லா புரிஞ்சுங்க, அறியாம இருக்கு, ஆனா பணம் மேல ஆசை இருக்கு. இங்கதான் விஷயம். ஸோ ஏதோ முக்கியமான விஷயம் மாட்டுக்கு பணம் வர மாட்டுக்கு நீங்க சொல்லிடுவீங்க. விழிப்புணர்வு இருக்கு, இப்படிலாம் ஒரு பணமும் நமக்கு வராது, நம்ம உழைச்சதுதான் நமக்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சு. அடி செருப்பாலன்னு கட் பண்றீங்க. இன்கமிங்கும் அட்டன் பண்றதா, out going attend out going cut பண்றதா சொல்றேன். ஒரு கால் வருது, உள்ள அனுமதிக்கிறதா வேண்டாவா அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு பட்டன் இல்லையா? பிடிக்காத ஒருத்தன் கால் பண்றான், எதுக்கு அட்டன் பண்ணுவானே? அவன் ஒண்ணு பேசுவான், அப்புறம் நமக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வரும், ரெண்டு மிருகமும் சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம எனர்ஜியும் வேஸ்ட் ஆகும். வேணாம், கட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு. வீட்டு தேடி வரலையே, போன்ல தானே வருது. சிம்பிள் முடிவு தானே. நமக்கு என்ன தெரியுமா, யாருமே பேசல, அட்டன் பண்ணி திட்டியாச்சு நாலு பேர்த்திட்ட பேசிடுவோம், பேசாம போர் அடிக்குது, அவ்வளவுதான். இதெல்லாம் கர்மம், புரியுதுங்களா? கர்மத்துல நம்ம தான் விழிப்புணர்வா இருக்கணும். அது பிறவி கர்மமா இருந்தாலும் சரி, ஜென்மாந்திர கர்மம், பிறவி கர்மம் எல்லாம் ஒண்ணுதான். இப்ப இருக்கிற கர்மம், தொடர்ற கர்மம், உங்க அறிவை பொறுத்து இருக்கு. யாரோ ஒருத்தவங்க கடன் கேட்கறாங்க, உங்களுக்கு கொடுக்குற மனசு இருக்கு, கொடுக்கணும்னு தோணுது, அள்ளி கொடுக்க வேணாம், கிள்ளி கொடுத்துட்டு திரும்பி கொடுக்க வேணாம், பரவாயில்ல நீயே வச்சுக்கோ, அந்த நட்பு நீடிக்கும். நாலு பேர்த்த வாங்கி உங்களை மாதிரி அவன் ஒவ்வொரு ஆளும் ஒரே ஆளை எதிர்பார்க்கறது இல்லை, நாலு பேர்த்த கேட்கலாம், கேட்பானா கேட்க மாட்டானா? உங்களால முடிஞ்சது நீங்க செய்யுங்க, மீதி கர்மம் அவனுது, நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? முடிஞ்சா கொடுக்க போறோம், முடியல. இதுல இன்னும் நல்லவங்க எல்லாம் இருப்பாங்க, கடன் வாங்கி கொடுப்பாங்க, அவன்கிட்ட வட்டிக்கு வாங்கி இவன்கிட்ட கொடுத்துட்டு இவங்களுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை, அவன் கடன் கொடுக்க மாட்டான், வட்டியும் கட்ட மாட்டான், அவனுக்கு பதிலாக இவங்க வட்டி கட்டிட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் எங்கேருந்து வருது அறியாம சொல்லுங்க. கருணைனாலும் இயன்றதை செய் இல்லாதவருக்குங்கிறான். அவ்வளவுதான் வாக்கியம். எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. இயன்றதை செய் இல்லாதவருக்கு, இயன்றதை செய் விரும்பியவருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. எனக்கு நான் எனக்கு சொல்லுவாங்க, கடன் வேணாம் சார், உன்னால சமாளிக்க முடியாது வேணாம் சார். கோயில் கட்டுறது கூட எல்லாரும் கேட்டு பாருங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னால முடியாத செய்யாத, முடிஞ்சா செய், வாங்கிக்கிறேன். கோடி ரூபா கொடுத்தாலும் இங்க கட்டுறதுக்கும் பண்றதுக்கும் வேலை இருக்கு. நான் என்ன பண்ண போறேன்? அத்தனையும் கடவுளா தான் ஆக்கிட்டு போக போறேன், தத்துவமா தான் ஆக்கிட்டு போக போறேன். பணத்தை தத்துவமாக்க போறோம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா அது உங்களுக்கு இடையூறு இல்லாம இருக்கணும். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, கடனை வாங்கி கொடுத்துட்டு சாமிக்கு அப்புறம் நீங்க ஆன்மீகத்தை விட்டுட்டே போயிடுவீங்க. கடனை அடைக்க முடியாம சாமிகிட்டையும் கேட்க முடியாம அப்புறம் அதை அடைக்கிறதுக்கு வேலை வேலைன்னு பிஸியாயிரும். புரியுதுங்களா? ரொம்ப கிளியரா இருக்கணும். நம்மளால என்ன செய்ய முடியும் அதை செய்வோம். நம்ம ஆளுங்கெல்லாம் ஒண்ணுமே எதிர்பார்க்கறது இல்லை. அட அந்த போஸ்டிங்கை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ இருக்குது, நான் எத்தனையோ வாட்டி சொல்லிவிட்டேன், அதெல்லாம் அதை கூட செய்ய மாட்டாங்க நம்ம ஆளுங்க. அதை ஷேர் பண்ணீங்கன்னா அது இன்னும் நிறைய பேத்துக்கு என் பெற்று இன்பத்தை பெருக வைக்கும். உங்களுக்கு கிடைக்கிறத இன்னொருத்தருக்கு கொடுங்க, அவ்வளவுதான். அது மூலியமா வருமா வராதா? கோயில் கட்டலாமா இல்லையா? இதெல்லாம் சின்ன சின்ன உதவி தானே. நான் இதை கூட கேட்கறது இல்லை, டீட்டெயிலா எல்லாத்தையும் பேசலாம். வர்றதே ஒழுங்கா வர மாட்டேங்குது. இதுல வேற வேலையெல்லாம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ஓடி போயிடும். புரியுதுங்களா? அதனாலதான் பெருசா வேலையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கிளாஸா கிளாஸா இருக்கிறது. புரியுதுங்களா? பர்சனலா யாராவது ரொம்ப அட்டாச் ஆனாங்க, வரதா இருக்காப்புல ஒரு வேலையை சொல்லுவேன், செய்ய. சந்தோஷம் இருக்காப்புல இந்த வேலையை செய்யுங்க. முனுசாமி இருக்காப்புல செய்யுங்க. இப்ப ஈஸ்வரன் ஐயா இருக்காரு செய்யுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஆனந்தி, லட்சுமி அம்மா, யாரா இருந்தாலும் சரி, யார் வந்து சரணாகதியை கொடுக்குறாங்களோ, நெருக்கமா ஏதாவது செய்யணும்னு அவங்களுக்குள்ளே தோணிடுச்சோ அவங்க நீங்க செய்யுங்கம்மா அப்படின்னு ஒரு வேலையை சொல்லலாம்.
அவங்களுக்கு இல்ல, இந்த நேரம் கிளாஸ் அட்டன் பண்றதுக்கே முடியல, அதுக்கே தத்து குத்தா வந்துட்டு போறாங்க. அவங்கள்ட்ட ஒரு வேலை சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அதனால நம்ம செய்யணும். எப்படி செய்யணும்னு இருக்கு. ஆன்மீகத்துக்கு கூட பணி செய்யணும்னா எப்படி செய்யணும், புரியுதுங்களா? ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எல்லாத்தையும் விட்டுட்டு நடுத்தெருவுக்கு வந்து செஞ்சவங்க இருக்காங்க, நான் முத கொண்டு. புரியுதுங்களா? அப்படி செஞ்சவங்க அப்ப எப் எப்பேற்பட்ட உணர்தல் இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க, எப்பேற்பட்ட தெளிவு இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. பட்டினத்தாரு கப்பல்ல வேலை செய்யறாருங்கிறாங்க, என்னவோ வேலை, அதே மாதிரி வேலை தான் நானும் செஞ்சேன்னு வச்சுக்கோங்க. கப்பல்லையும் ஏர்போர்ட்லயும் மாறி மாறி வேலை செய்யற வேலை. புரியுதுங்களா? பட்டினத்தார் மாதிரியே வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாச்சு. ஒரு வாட்டி என்னோட சீடருடைய அப்பா என்னை மூஞ்ச பார்த்து சொன்னார், நீ கடைசி வரைக்கும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடு அப்படின்னாரு. நான் ஒண்ணுமே யோசிக்கல, ஆமா சரியா தான் சொல்றீங்க அப்படின்னு. புரியுதுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப பொருள் உலகமே வேணான்னு வந்தாச்சு. அப்ப அங்க கர்மமே செய்ய போறது இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு. காசு எங்கேருந்து வரும்? தேவை இருக்க போகுது. ஏன்னா புத்தர் மாதிரி பற்று இல்லாம இல்லை, பற்றே வேணான்ட்டு வந்துட்டாரு. இங்க அப்படி கிடையாது. ஒரு படம் ஒண்ணு வரைஞ்சிருப்பேன், ஆன்மீகத்துக்கு ரெண்டு புள்ளையும் பொண்டாட்டியும் கூப்பிட்டுட்டு அப்படியே வர்ற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருப்பேன். கசவனப்பட்டியை உட்கார்ந்துருப்பாரு, அவரை நோக்கி குடும்பத்தோட வர்ற மாதிரி வேணும். அப்படிதான் காட்சியை. அப்ப கையில எல்லாமே நம்ம சுமந்துட்டு வரோமே, புரியுதுங்களா? அவங்களுக்கு சுமக்கிறதுக்கு ரொம்ப தெளிவான மனநிலை இருந்திருக்கலாம், பற்ற அறுக்கிற அளவுக்கு தெளிவு இருந்திருக்கலாம். அதனாலதான் சொல்லுவேன் நான் அடிக்கடி, புத்தருடைய தெளிவு கொஞ்சம் கம்மி தான். சில முடிவுகள் தீர்க்கமா எடுக்க முடியல. புரியுதுங்களா? புத்தர் எடுத்ததுக்கு ரீசன் அவர் அரண்மனை வச்சிருந்தாரு, அதுவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பெரிய அரண்மனை, அரண்மனையில பொண்டாட்டியை விட்டுட்டு இவரு தெருவுக்கு வந்தாரு. இங்க நம்ம எந்த அரண்மனையும் வச்சிருக்கல, எதுவும் இல்லை, மொத்தமா தெருவுக்கு வந்திருக்கோம். அப்ப எல்லாத்துக்கும் சோறு போடுற கடமை நம்மளுது.
ஆனாலும் வரோம். வந்தா அந்த பிரபஞ்சம் நம்மளை எப்படி பாத்துக்குதுன்னு பார்க்கணும். உண்மைக்கே செல்வ செழிப்போட தான் பாத்துக்குது.